அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் இருங்கலாக்குறிச்சி கிராமத்தில் இருங்கலாக்குறிச்சி கிராம நலசங்கத்தின் மூலம் முதியோர்களுக்கு உணவு வழங்கும் இந்த இல்லத்தில் இன்றைய தினம் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் எழுபத் ஐம்பத்தி ஏழாவது வறுமை ஒழிப்பு பயணம். இங்கு உள்ள முதியோர்களுக்கு சிறப்பு உணவு வழங்க சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த காளையர் கோவில் ஏகே ஸ்டுடியோ திரு கார்த்தி கார்த்திக் ராஜா அவர்கள், திருமதி கார்த்திகா அவர்களின் அன்பு மகள் கே கே தன்சிகா அவர்களின் மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு இங்குள்ள முதியோர்களுக்கு சிறப்பு உணவு வழங்க, மூன்று வேளை சிறப்பு உணவு வழங்க தாராளமாக நிதி வழங்கியுள்ளார்கள். இந்த தர்ம சிந்தனை உள்ளம் கொண்ட திருநறைச்செல்வி கே கே தன்சிகா அவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தார் அனைவரும் வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று புகழோடு நோய் நொடியின்றி பல்லாண்டுகள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மனதார வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். இந்த தர்ம சிந்தனை உள்ளம் கொண்ட திரு கார்த்திக் ராஜா, திருமதி கார்த்திகா அவர்கள் மற்றும் திருநறைச்செல்வி கே கே தன்சிகா மற்றும் மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது சார்பிலும் சங்கத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.